திருப்பாவை பாசுரம் 4. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம்போல் மெய்கருத்து பாழியந் தோளுடைய பற்பநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரிபோல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழைபோல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். மழைக்கடவுளினுடைய கொடை திறமையை ஆண்டாள் சொல்கிறாங்க. நீல நிற கண்ணன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா கருமேகம் போன்ற திருமேனியை உடையவன். அவனது அருள் எப்படி சுரக்கின்றதோ அதை போல இந்த உலகில் மக்கள் நன்றாக வாழும்படி மழைக்கடவுளே நீ.
திருப்பாவையினுடைய 4வது பாசுரம் ஆண்டாளுக்கும் வருண பகவானுக்கும் இடையே ஒரு சின்ன கான்வர்சேஷன் நடக்குது. என்ன கான்வர்சேஷன்னு பார்ப்போம். வருண பகவான் என்ன கேட்குறார் அப்படின்னா ஆண்டாள்கிட்ட, நான் கடவுளுக்கு அதாவது நாராயணனுக்கு சேவை செய்ய விரும்புகிறேன், நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு வருண பகவான் கேட்குறார். வருண பகவான்னா யாருங்க? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மழையை தருபவர் தான் வருண பகவான். அதாவது ஆண்டாள் 5 வயது சிறுமி, அவளுக்கு வருணன் அப்படிங்கிற பேரெல்லாம் தெரியாது. ஆனால் அவர் என்ன வேலை செய்கிறாருன்னு தெரியலையா? என்ன வேலை செய்கிறார்? இந்த உலகத்துக்கு மழையை தருவார். அதனால தான் அவ சொல்கிறான் ஆழி மழை கண்ணா. ஆழினா என்னதுங்க? கடல். அந்த கடலில் இருக்கக்கூடிய நீரையெல்லாம் எடுத்து இந்த உலகுக்கு மழையை தரக்கூடிய ஆழி மலை கண்ணா அப்படின்னு ஆண்டாள் மலைக்கடவுளை அழைக்கிறார். என்ன சொல்கிறா அப்படின்னா, அவர் கேட்குறாரு இல்லையா, அதனால் வருண பகவானுக்கு கட்டளை இடுகிறார். என்ன அப்படின்னா, ஒன்று நீ கை கரவேல், கொடுத்து கொண்டே இருப்பவர் தான் அந்த நாராயணன். அதுபோல் நீயும் மழையை கொடுத்து கொண்டே இரு, ஒரு நாளும், அதாவது கை கரவேல், ஒரு நாளும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது, கொடுப்பதை நிறுத்தாதே அப்படின்னு சொல்கிறா. அடுத்தது ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடு. எப்படின்னா கடலுக்குள்ளே போய் ஆழமாக இருக்கக்கூடிய நீரையெல்லாம் எடுத்து செல்ல வேண்டுமாம். எல்லா நீரையும் எடுத்துக்கொள்ளணும். அடுத்தது ஆழியுள் புக்கு முகர்ந்து அதனை கொடு. ஆர்த்தேரி. ஆர்த்தேரினா என்னங்க? இந்த மழை எப்படி வந்தால் எல்லாருக்கும் சந்தோஷம்? அமைதியாக வந்தால் எல்லாரும் சந்தோஷப்படுவோமா? கிடையாது இல்லையா? இடி மின்னலோடு வந்தால் மக்கள் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அதை போல் நீ இடி மின்னலோடு வரணும், அப்போ தான் எல்லாரும் சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு ஆண்டாள் சொல்கிறா. வானம் முழுவதும் எப்பொழுதும் மேக கூட்டங்கள் இருக்கணும்.
அந்த மேகக்கூட்டங்கள் ஒன்றோடொன்று மோதி சத்தம் இட்டு கொண்டே மழை வரணுமாம். அடுத்தது ஊழி முதல்வன் உருவம்போல் மெய்க்கருத்து. ஊழி முதல்வன், இந்த உலகை படைத்தவன் யாரு? நாராயணன். அந்த நாராயணனுடைய திருமேனி எப்படின்னா கருத்த மேனியை வந்து உடையவர். அதை போல நீயும் மேகக்கூட்டங்கள் எல்லாம் கருமை, அதாவது மழை வரணும்னா மேகக்கூட்டங்கள் கருக்கணும் இல்லையா, அதை போல கருத்து நீ மழையை கொடுக்க வேண்டும். பாலியந்தோளுடைய பற்பநாபன் கையில், அதாவது அவனைப் போல தன்னுடைய பக்தர்களுக்கு வாரி வாரி வழங்கக்கூடிய மனம் யாருக்கும் கிடையாது, உனக்கும் அந்த மனம் வந்து கிடையாது. அதனால் அதாவது கண்ணனைப் போல உனக்கு கொடைத்தன்மை வராது. அதனால் அந்த கண்ணனினுடைய உடல் அளவிலாவது நீ கருப்பு நிறத்தை கொண்டு இந்த உலகுக்கு மழையை தர வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் கட்டளையிடுறாங்க. அடுத்த இரண்டு வரிகள், ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து, அதாவது சக்கரம் வந்து மின்னும், சங்கு என்னப்படும்? சத்தமிடும். அதாவது கண்ணபிரானனுடைய கையில் இருக்கக்கூடிய சங்கினுடைய பேர் என்னன்னா பாஞ்சசன்யம். அந்த சங்கினுடைய சப்தத்தை கேட்டாங்கன்னா கௌரவர்கள் எல்லாம் பயப்படுவாங்களாமாம். அப்படி நின்று அதிர்ந்து, சங்கு போல நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் முதைத்த சரமலை போல். அதாவது தாழாதே, சார்ங்கம்னா என்னங்க? அதாவது கண்ணபிரான் ராம அவதாரத்தில் அவர் கையில் வைத்திருந்தார் இல்லைங்களா அந்த வில், அதுக்கு பேர் என்னன்னா சார்ங்கம்ங்கிற அம்பு. ராமன் ராவணனுக்கும் இடையே யுத்தம் மூண்டபோது ராமன் அம்பு மழை பொழிது ராவணனை வந்து கொன்றார். அதுபோல நீ மழை உலகினை வந்து பெய்தால் அந்த கண்ணனும் மகிழ்ச்சி அடைவான், நாங்களும் மகிழ்ச்சி அடைவோம். இந்த அதாவது ஆயர்பாடியும் மகிழ்ச்சியோடு இருக்கும். வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேரோல் எம்பாவாய். அதாவது என்ன சொல்கிறானா ஆண்டாள், நீ இப்படியெல்லாம் மழை பெஞ்சேனா, அதாவது கண்ணனை போல கொடைத்தன்மை செய்யக்கூடிய மனம் உனக்கு வராது. அவனுடைய திருமேனியில் இருக்கக்கூடிய கருமை நிறத்தின் அளவிற்காவது உன்னுடைய மேகக்கூட்டங்களை கருமை செய்து இந்த உலகுக்கு நீ மழையை தர வேண்டும்னு அந்த வருண பகவானுக்கு, அதாவது மழைக்கடவுளுக்கு கட்டளையிடுறா. நன்றி, வணக்கம்.